அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் களம் இருமுனை போட்டியாக இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மோதுகிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக அக்கா சீதாலட்சுமி அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். நேற்றைய தினம் அக்கா சீதாலட்சுமி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. நேற்றே அவர் ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார். இந்த வேட்புமனு தாக்கல் செய்ய வரப்போ நாங்கள் பேரணியாக வந்து வேட்புமனு தாக்கல் செய்கிறோம் என்று சொல்லி காவல்துறையிடம் 3 நாட்களுக்கு முன்பே அனுமதி கேட்டிருந்தோம். ஆனால் காவல்துறை இன்னைக்கு காலையில் வந்து அவசர அவசரமாக அந்த அனுமதியை வந்து உங்களுக்கு தர முடியாது என்று சொல்லி அனுமதி மறுத்திருக்கிறார்கள். சரி, நீங்கள் அனுமதியை மறுத்தாலும் பரவாயில்லை, நான் தனியாக சென்று வேட்புமனு தாக்கல் செய்வேன் என்று சொல்லி அக்கா சீதாலட்சுமி அவர்கள் நேற்றைய தினம் வேட்புமனு தாக்கல் செய்த செய்தியே பெரிய ஒரு பரபரப்பாக பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இன்றைய தினம் சற்று முன்பு அக்கா சீதாலட்சுமி அவர்களுடைய வேட்புமனு தேர்தல் ஆணையத்தால் ஏற்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஒருபுறம் இந்த செய்தி இருக்க, இன்னொரு புறம் அக்கா சீதாலட்சுமி அவர்களை எதிர்கொள்ள முடியாமல் திமுகவினுடைய வேட்பாளர் திணறுவார் என்கிற கருத்துக்களை நம்ம வந்து ஏற்கனவே முன்வைத்திருந்தோம். அதுவும் நடந்திருக்கிறது. நேற்றைய தினம் திமுகவினுடைய வேட்பாளர் சந்திரகுமார் பேசுகிற போது நாம் தமிழரோடு போட்டியிடுவது கால கொடுமை என்றெல்லாம் உளறி கொட்டியிருக்கிறார். அச்சத்தினுடைய வெளிப்பாடு, இயலாமையின் வெளிப்பாடு. அது மட்டுமல்லாமல் திமுக உள்ளாடி இருந்தே அவருக்கு கடுமையான எதிர்ப்பு. ஏன் எதிர்ப்பு அப்படின்னா, இவர் விஜயகாந்துக்கே பச்சை துரோகத்தை செய்தவர். நாளை ஒருவேளை இவர் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினர் ஆனால் இன்னொரு கட்சிக்கு மாறி நம்முடைய தலைவருக்கு இவர் துரோகம் செய்ய மாட்டார் என்று என்ன நிச்சயம் இருக்கிறது என்று திமுக உள்ளாடிய கடுமையான அதிருப்தி. திமுகவுடைய உண்மையான விசுவாசிகள் பலர் இவருக்காக வேலை செய்ய மாட்டோம் என்று முடிவெடுத்திருப்பதாகவும் தகவல்கள் வருகிறது. எது எப்படியோ ஈரோடு கிழக்கு தேர்தல் களம் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது.